அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மங்களன் மங்கலில் லாஸ்ட் இயரில் வந்து அட்சய சீட்டு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அப்போ கூட நம்மளோட சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த சீட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபெப்ரவரி அஞ்சாந்தேதி வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. நான் வந்து போயிருந்தது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஃபெப்ரவரி எட்டாம் தேதி வந்து போயிருந்தேன். நான் போயிருந்த அன்னைக்கு எனக்கு மொத்தமாக வந்து சேர்ந்துருந்த வெயிட் வந்து மூணு கிராம் முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது மில்லிகிராம் வந்து சேர்ந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயரூபா, அதாவது கிஃப்ட்டு கொடுப்பாங்க. கிஃப்ட் வேணாம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு வந்து ஒரு ஆயரூபா. இப்போ ரெண்டாயிரரூபா சீட்டுக்கு வந்து ஆயரூபா ஆட் ஆகும். ஃபைவ் தௌசண்ட் சீட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாவா ரெண்டாயிரரூபாவான்னு தெரில. அதாவது அந்த கிஃப்ட்டுக்கான வேல்யூக்கான பணத்தை வந்து நமக்கு வந்து போட்டுருவாங்க. பட் அது கிராம ஆட் ஆகாது. நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் பணம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆயரூபா வந்து லெஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டுக்கான காசு ஒரு ஆயரூபா இருந்துச்சு. நான் சேர்த்து வச்சுருந்தது வந்து பார்த்திங்கன்னா மூணு புள்ளி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது மில்லிகிராம் வந்து நான் சேர்த்து வச்சுருந்தேன். இதில் நான் இந்த சீட்டை ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கிராம் ஏழாயிரம் ஏழாயிரம் ரூபாய் கிட்டே இருக்கும்போது ஆரம்பித்தது. இப்போ நான் வந்து சீட்டை முடிக்கும் போது பதினஞ்சு மாதம் கழித்து பார்க்கும்போது விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரத்துக்கும் மேலே போயிருச்சு. இந்த சீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அட்சய சீட்டு. இந்த சீட்டில் வந்து உங்களுக்கு வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜ் கிடையாது. ஜிஎஸ்டியும் வந்து மங்களன் மங்களே ஏற்றுப்பாங்க. இந்த கிராமுக்குள்ளே வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே போகிறதுக்கு நம்ம பணம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து வாங்கியிருந்தது பார்த்திங்கன்னா இந்த மோதிரம் தான். இந்த மோதிரத்தோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு மில்லிகிராம் வந்து இருந்துச்சு. இதுக்கு வந்து கரெக்டாக ஒம்பதரை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து போட்டிருந்தாங்க. மோதிரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஒரு கிராம்ன்றனால கொஞ்சம் நம்ம எப்பயாவது அக்கேஷ்னலாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த டாலர். இது வந்து பார்த்திங்கன்னா எம்னு போட்டு அதில் வந்து ஒரு லீஃப் மாதிரி ஒரு டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கிராம்னு வச்சுக்கலாம். ரெண்டரை கிராமுக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருந்துச்சு. ரெண்டு கிராம் நானூற்றி எழுபத்தி அஞ்சு மில்லிகிராம் வந்து வந்துச்சு. இதுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. ரெண்டுமே சீட்டில் வாங்கிட்டனால வேஸ்டேஜ் வந்து எதுவுமே கிடையாது, ஜிஎஸ்டியும் கிடையாது. இந்த இந்த டாலர் பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம் நானூற்றி எழுபத்தி அஞ்சு மில்லிகிராம் வந்து இருந்துச்சு. இது பாருங்கள், கீழே வந்து ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜும் வந்து அவங்களே கட்டிப்பாங்க. நான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தது பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி எழுபத்தி நாலு மில்லிகிராமுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா வந்து வாங்கியிருந்தேன். நான் சேர்த்துருந்த அமௌ இதை விட கிராம்ஸை விட அதுக்கு வந்து எனக்கு பேலன்ஸ் வந்து நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒ முப்பத்தி எட்டு ரூபா வந்து நான் கட்டுற மாதிரி இருந்தது. இந்த கிஃப்ட்டுக்கான ஆயிரம் ரூபாய் லெஸ் பண்ணிவிட்டு எனக்கு மூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா மட்டும் நான் கையிலேருந்து கொடுத்தேன். இந்த சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ரெண்டாயிரரூபான்னு சொல்லி பதினஞ்சு மாதத்துக்கு முப்பதாயிரரூபா நான் கட்டியிருந்தேன். பட் இதுவே வந்து நான் சீட் இல்லாமல் கையில் அந்த நகையை போய் நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா வந்துச்சு. அதில் வந்து ஸ்கீமில் வந்து எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா. அதாவது எனக்கு வந்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபா வந்து இதில் லாபம் கிடச்சிருக்கு.
நம்மளோட சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்சய ஸ்கீம் பற்றியும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் லாஸ்ட்டாக வந்து நாங்கள் நகை வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை பற்றின டீட்டெயில்டு வீடியோவும் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக வந்து சேனல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி யாராவது நகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சீட்டெல்லாம் போட்டு நகை வாங்கும்போது நமக்கு நிறையவே வந்து லாபமாக இருக்கும். பொதுவாக பெரிய பொருளை விட இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் வாங்கும்போது ரொம்பவே வேஸ்டேஜ் அதிகமாக போடுவாங்க. இதெல்லாம் கூட நம்ம சீட்டில் வந்து வாங்கிக்கலாம்.
இந்த சிட் ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா ஆயரூபா, ரெண்டாயிரரூபா, அஞ்சாயிரரூபா, பத்தாயிரரூபா வரைக்கும் இருக்குது. பதினஞ்சு மாதம் கட்டணும். பதினஞ்சு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதம் வெயிட் பண்ணிவிட்டு பதினாறாவது மாதம் தான் நம்ம வந்து நம்ம நகை வாங்க முடியும். பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து நமக்கு செய்கூலி கிடையாது. அதே மாதிரி ஜிஎஸ்டியும் கிடையாது. கல் வச்ச நகை வாங்கினீங்கன்னா கல்லுக்கான காசு கொடுக்கணும். அதே மாதிரி ஹால்மார்க் சார்ஜும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹைப் பண்ணுற ஆப்ஷன் கொடுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் மாதம் மட்டும் உங்களோட ஆதார் கார்டு கொடுத்து நீங்கள் பணம் கட்டிட்டு சீட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா மாதம் மாதம் போய் கடைக்கு போய் தான் நீங்கள் பே பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. மொபைலில் வந்து ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து அந்த ஆப் மூலமாக ஜிபேலேருந்து நீங்கள் பணம் பே பண்ணிக்கலாம். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.